அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு சிறுகதையை பார்க்க போறோம். இந்த கதை வந்து ஒரு புலிக்கும் மனுஷங்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு உறவு சொல்ற மாதிரி இருக்கும். புலி உரு உருவும் போது புலியுடைய வாயிலேயே ரெண்டு போட்டு அடங்கி கடான்னு சொல்லி அன்பா இருக்கக்கூடிய ஒரு கதையை நம்ம பார்க்க போறோம். இந்த கதையினுடைய முடிவு உங்களுக்கு வந்து ஒரு வித்தியாசமா இருக்கலாம். இந்த கதை எழுதுனது யாருன்னா RUSKIN POND. RUSKIN POND உங்களுக்கு தெரியும், உலக சிறந்த எழுத்தாளர்லேயே மிகச்சிறந்த ஒரு எழுத்தாளர். அவரு குழந்தைகளுக்கான ஸ்பெஷலிஸ்ட் சொல்லலாம். ஐநூறுக்கும் மேற்பட்ட சிறுகதைகள், கட்டுரைகளை எழுதியிருக்காரு. அவரு சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருக்காரு. பத்மஸ்ரீ, பத்மபூஷன் விருதுகள் எல்லாம் வாங்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு எழுத்தாளருடைய கதை தான் நம்ம பார்க்க போறோம். தமிழ்ல ஆதி வள்ளியப்பன் அவரு மொழிபெயர்த்திருக்காரு. இந்த கதை இப்படித்தான் RUSKIN POND அவரே வந்து இந்த கதையை சொல்ற மாதிரி இருக்குது. எங்க தாத்தா வந்து டெராய் காட்டு பகுதிக்கு பக்கத்துல தான் இருக்காரு. அந்த டெராய் காட்டு பகுதிக்கு ஒரு முறை போகும்போது ஒரு புலிக்குட்டியை கண்டெடுத்தாரு. அங்க இருக்கக்கூடிய வேட்டைக்குழு இந்த டெராய் காட்டு பகுதிக்கு பக்கத்திலேயே தாத்தா இருக்கிறதுனால தாத்தாவுக்கு கொஞ்சம் இந்த காடுல இருக்கக்கூடிய எல்லா விஷயமே தெரியும். அதனால அந்த வேட்டைக்குழு எங்க தாத்தாவை கூட்டு போனாங்க. அப்படி கூப்பிட்டு போகும்போது தான் இந்த திமோத்தி அப்படிங்கிற இந்த புலிக்குட்டியை கண்டெடுத்தாரு. ஒன்றரை வயதே ஒன்றரை வயது ஒன்றரை ஒன்றரை அடி நீளம் தான் இருக்கும். அந்த புலிக்குட்டியை கண்டெடுக்கிறாரு அவரு. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் அந்த குட்டி புலிக்கு பேர் வச்சது யாருன்னா எங்க பாட்டி தான். பாட்டி தான் அதுக்கு திமோத்தி அப்படின்னு பேர் வச்சாங்க. அந்த புலிக்குட்டி எங்களுடைய வீட்டினுடைய வரவேற்பறையில தான் இருக்கும். அது அது எப்போது பார்த்தாலும் அப்படியே பார்த்து பயக்கிற மாதிரியும் பதுங்குற மாதிரியும் இருக்கும். நான் அந்த வீட்டுக்கு விடுமுறையில போகும்போது என் என் மேல ரொம்ப பிரியமா இருக்கக்கூடிய அந்த புலி பதுங்கி பதுங்கி வரும். அப்புறம் என்னுடைய கால் பாதத்தை அப்படியே புரண்ட வரும். அப்புறம் கீழே குட்டிக்காரனை மடிச்சு விளையாடும். எனக்கும் அந்த புலிக்கு ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணங்கள்லாம் நிறைய இருக்குது. அந்த குட்டி புலி எங்க தாத்தாவுக்கும் எங்க பாட்டிக்கும் பிரியமான ஒரு இது. இரவு நேரத்துல எங்க வீட்டு வேலைக்காரருடைய மம்மூது அப்படிங்கிற இடத்துல தான் அவருடைய வீட்டு உள்ளதான் போய் படுத்து தூங்கிக்கும். அப்ப சொல்லுவாங்க எங்க பாட்டி, ஒரு நாள் இல்லாட்டிக்கு ஒரு நாளைக்கு நீ படுக்கக்கூடிய பெட்ல வந்து உன்னை காலி பண்ணிட்டு படுக்கும் போது பாரு அப்படின்னு எங்க பாட்டி சொல்றதை நான் கேட்டிருக்கிறேன். நான் இந்த புலி இப்ப வழக்கம் போல நான் என்ன பண்ணேன், ஒரு முறை நான் என்ன பண்ணேன், பாக்குறதுக்கு பார்த்தா ஒரு வேட்டை நாய் மாதிரி இருக்கக்கூடிய சைஸ்ல இருக்கும்போது நான் அந்த நான் அந்த புலிக்குட்டியை நான் வாக்கிங் கூட்டு போனேன். அப்படி புலிக்குட்டியை நான் வாக்கிங் கூட்டு போகும்போது அங்க இருக்கக்கூடிய மக்கள் அதை பார்த்து பயந்து போறதை பார்க்கற போது வித்தியாசமா இருந்துச்சு. அந்த ஏன்னா புலியெல்லாம் நம்ம ரோட்ல கூட்டு போகும்போது என்ன நினைப்பாங்க பாக்கா மக்கள் எல்லாம். ஸோ அப்படி இருக்கக்கூடியதுல இப்போ நாளடைவுல இந்த புலி என்னவா மாறுதுன்னா ரொம்ப பதுங்கக்கூடிய தன்மை அதிகமாயிடுச்சு. இப்ப வேலைக்காரனை பின் தொடர்ந்து போறது, அப்புறம் ஒவ்வொருத்தரையும் பார்த்து ரொம்ப உருமுறது, இதோடைய செயல்கள்லாம் பார்க்கும்போது இந்த புலிக்கு வந்து ரொம்ப வயசு வந்துருச்சு, ஸோ நம்ம இனிமேல் வீட்டுக்கு வச்சிருக்க முடியாது, இங்கிருந்து இரநூறு கிலோமீட்டர் தாண்டி இருக்கக்கூடிய அந்த லக்னோ அந்த காட்சியகத்துல வந்து என்னன்னா விலங்குகள் காப்பகத்துல வந்து கொண்டு போய் விட்டுறலாம்னு சொல்லி இந்த புலிக்குட்டியை கொண்டு போய் அங்க விடுறாங்க.
ஒரு ஆறு மாசம் ஆகுது. இந்த ஆறு மாசத்துக்கு அப்புறம் இந்த புலிக்குட்டி எப்படி இருக்குது அப்படின்னு பாக்குறதுக்கு எங்க தாத்தாவுக்கு எங்க பாட்டிக்கு விருப்பம். லக்னோவில் ஒரு உறவினர்களை பார்க்க போகும்போது இந்த புலிக்குட்டியும் பார்த்துட்டு வந்துடலான்ட்டு அந்த மிருக காட்சி சாலைக்கு போறாங்க. தாத்தா அந்த மிருக காட்சி சாலையில பார்க்கும்போது இந்த திமோத்தி ஆறு மாசத்துக்கு அப்புறம் நல்லா அந்த புலி வரி எல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் போட்டு நல்லா கொழு கொழு கொழுன்னு அந்த கம்பிகளுக்கு பின்னாடி உருன்னு பாக்குது. தாத்தாவுக்கு ரொம்ப சந்தோஷம். உடனே அங்க இருக்கக்கூடிய மதிர்ச்சுவரை தாண்டி உள்ளுக்குள்ள எட்டி குதிச்சு அந்த கம்பி கடையெல்லாம் போய் நிக்கிறாரு. அந்த புலி திமோத்தி புலி உள்ள இருந்து அப்படியே பாக்குது. இவர் வந்து கை அந்த கம்பிக்குள்ள அப்படியே ரெண்டு கையை விட்டு அந்த புலியை கூப்பிடுறாரு. அந்த புலியும் உள்ள வருது. புலியோடைய தலைப்பாகத்துக்கு பின்னாடி எல்லாம் கையை விடுறாரு. அந்த புலி ஒண்ணுமே பண்ணாம என்ன பண்ணுது, அந்த புலி உரு உரு உரும்புது. உருமும் போது வாயில ரெண்டு போடுறாரு, என்ன உருமுறியா அப்படின்னு. அது என்ன பண்ணுது, கையில எல்லாம் அப்படியே நக்கி கொடுக்குது. புலியும் இவரும் இப்படி அந்யோன்யமா இருக்கிறத பார்க்க பார்க்க அங்க கூட்டம் சேருது. என்னடா அது ஒரு கடுமையான ஒரு புலியை வந்து ஒரு வயசான ஒரு தாத்தா எவ்வளவு பிரியத்தோடு இருக்கிற அந்த புலியும் பொட்டி பாம்பா வந்து பிரியமா பேசுறது கூட்டம் கூடி அதை அப்படியே பாக்குறாங்க. இப்ப டக்குன்னு ஒரு சத்தம், பக்கத்து கூள்ள இருக்கக்கூடிய ஒரு சிறுத்தை அப்படியே வந்து அப்படியே உருக்குன்னு சத்தம் போட்டுருது. உடனே அந்த புலி அதை பார்த்து பயந்துட்டு ரெண்டு ஸ்டெப் பின்னாடி போகுது. உடனே என் தாத்தா என்ன பண்றாரு, ஏய் அப்படின்னு சொல்லி அந்த புலியை அந்த சிறுத்தையை மிரட்ட வச்சுட்டு திரும்பியும் புலியை கூப்பிடுறாரு. அந்த புலி வந்து திரும்பி கையில நக்கிட்டே இருக்கு. அப்பப்ப அந்த சிறுத்தை வந்து உருமுறதும் இவர் என்ன பண்றாரு, அவரு விரட்டி விடுறதும் பக்கத்து கூடல இருந்து இது நடந்துட்டே இருக்குது. தூரமா கூட்டமும் கூடுது. உடனே அந்த விடுதியினுடைய காப்பாளர் வர்றாரு. டக்குன்னு வந்தாரு. அவரு, என்னங்க வந்துட்டுக்கிறீங்க, என்ன பண்ணிட்டுக்கிறீங்க அப்படிங்கும்போது, போன மாசம் இது என்னுடைய புலிதான், அது ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி நான் வந்திருக்கும் போது உங்களை காணுமே அப்படி இல்லை, நான் புதுசா வந்து இப்பதான் வந்திருக்கிறேன் நானு அப்படின்னு. அப்படியா, என்னுடைய புலி தான், நான் தான் விட்டுருக்கிறேன் அப்படின்னு. அப்படிங்களா, இந்த புலி வந்து ரொம்ப கோபக்கார புலி நினைச்சேன் நானே, யாருக்குமே அடங்காத ஒரு புலியாச்சே, எப்படி டக்குன்னு நீங்க சொல்றதை மட்டும் கேக்குதுன்னா, எப்பவுமே புலிக்கும் புலிகளை பத்தி எல்லாம் அந்த காட்சி இருக்க காட்சியகத்தில் இருக்கக்கூடிய காப்பகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் ஒன்றும் தெரியுது இல்லப்பா அப்படிலாம் பேசிட்டு பேசிட்டு இருக்க ஒருத்தர் நம்மளவே பார்த்துருக்கிறாரு, யாரோ நம்மளை பார்த்துட்டே இருக்கிற மாதிரி அவருக்கு ஒரு ஃபீல் ஆகுது எங்க தாத்தாவுக்கு. அப்படியே திரும்பி பார்த்தோம்னா அவர் தான் என்னன்னா ஆறு மாசத்துக்கு முன்னாடி விட்டு போன புலி கொண்டு விட்டு போயிருப்பார் இல்லையா, அந்த புலி கொண்டு விட்டு போகும்போது இருக்கக்கூடிய காப்பாளர் அவர். அவர் ஏன் இப்படி பார்த்துருக்கீங்க, வாங்க இங்க, ஏன் என்னாச்சு பா இப்படி புலி பார்த்தீங்களா, என்னோட புலி தானே அப்படிங்கும்போது அவர் வந்து அந்த காப்பாளர் சொல்றாரு, சரிதான் நீங்க வந்து உங்களுடைய புலி இது இல்லை அப்படின்னு ஒண்ணு அவரு, ஆமா ஆமா இப்ப மிருகக்காட்சிசாலை விட்டாச்சு, இது என் புலி இல்லைதான் ஆமா அப்படிங்கும்போது, இல்லைங்க நீங்க கொண்டு வந்த புலி இது இல்லை, இது வந்து உங்களுடைய புலி நிமோனியா காய்ச்சல்ல ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி இறந்து போச்சு, இது மலையில பிடிக்கப்பட்ட ஒரு புலி, அதைத்தான் ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி நாங்க வச்சிருக்கிறோம் நாங்க, இது உங்களுடைய புலி அல்ல அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே இவரு கம்பிக்குள்ள அந்த புலிய வந்து தடவிட்டு வாய்க்குள்ள எல்லாம் விரல விட்டுட்டு இப்படி எல்லாம் இருக்கும் போது இதைய சொன்ன உடனே இவருக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம டக்குன்னு என்ன பண்றாரு, கையை விளக்கிட்டாரு.
கையை விலக்கிட்டு அவரு கொஞ்சம் நேரம் கழிச்சு பார்த்துட்டு குட் நைட் திமோத்தி அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு அவர் நகரம் மாதிரியான ஒரு கதை இந்த கதை இது. இது வந்து கதை படிக்க போகும்போது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கக்கூடிய கதை இது. ரஸ்கின் பாண்டினுடைய இந்த கதையினுடைய பேரு வந்து பார்த்தோம்னா இங்கிலீஷ்ல என்ன கதை அப்படின்னா animals you can't forget, animals you can't forget அப்படிங்கிற ஒரு கதையினுடைய தமிழாக்கம் தான் இந்த ரஸ்கின் பாண்ட் எழுதிய புலி கிச்சு கிச்சு மூட்டிய தாத்தா அப்படிங்கிற ஒரு கதை இது. இது நல்லா இருக்கு இல்லையா கேட்கறதுக்கு? ஸோ நீங்க என்ன பண்ணுங்க, நீங்க இந்த கதையை வாசிங்க நீங்க. நன்றி, வணக்கம்.